தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை தாங்கதான் சொன்னா அதே பெரும்பான்மையை ராணுவமும் கொண்டிருக்காம முற்றுமுழுதாக வெளியிடத்தவையில் ராணுவத்துக்கான நிலங்களும் ஒன்பது மாகாணத்திலையும் சவனான அளவில் பகிரப்படணும் என்றதை நான் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் மீது எங்கள் மீது நீங்கள் திணிப்பதை விடுத்து ஒவ்வொரு அரசாங்கங்கள் திணித்தது போல ராணுவ பிரசன்னத்தையும் நீங்களும் திணிக்காமல் வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்ஸிடம் இருந்து வடகிழக்கு தழுவிய அந்த எங்களுடைய இந்த சர்க்கார் என்பது இதுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவினை தெரிவிக்கின்றோம் எந்த அடிப்படையில் சொன்னால் நாங்கள் வடகிழக்கே பொண்ணுங்களோடு எங்களுடைய மக்களுக்கு நன்றாக தெரியும் வடகிழக்கில் இராணுவத்தினுடைய பிரசன்னம் என்பது ஏனைய ஏழு மாகாணங்களையும் விட எங்கட மாகாணத்தில் வந்து இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது அது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ராணுவ முகாம்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பும் எங்களுடைய தாயக பூமிகளில் அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்கு நான் ஒரு மாநகர முதல்வராக நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னா எங்களுடைய மாநகர மக்கள்கிட்ட இந்த ரெண்டு மாகாணங்கள்லையும் இருக்கிற இராணுவத்தை ஏனைய ஏழு மாகாணங்களுக்கும் எடுத்து சமனாக பங்கிட்டு ஒன்பது மாகாணங்கள்லையும் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை சம அளவில பங்கிடப்படுறதோட ஒன்பது மாகாணங்கள்லையும் இராணுவத்துக்கென ஒதுக்கப்படுகின்ற அதாவது முப்படைகளுக்கென ஒதுக்கப்படுகின்ற இந்த காணிகளுடைய அளவு சமனாக இருக்கணும் மேல் மாகாணத்துல ராணுவத்தினுடைய பிரசன்னம் இல்ல ராணுவ முகாம்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் எப்படி என்றா எங்கள்கிட்ட இருக்கிற பெர்சன்டேஜையும் அங்கே இருக்கிற பெர்சன்டேஜையும் எங்களிடம் நூறு வீதம் அண்டா மேல் மாகாணத்துல பத்து வீதம் கூட இல்லை அதே மாதிரி தென் மாகாணங்கள் ஆயிருக்கட்டும் சப்ரமுகம் உவா மாகாணம் மத்திய மாகாணம் வட மத்திய மாகாணம் மேல் மாகாணங்கள் இப்படி எல்லா மாகாணங்களுக்கும் இராணுவம் சமனாக பங்கிடப்படுறதோட இந்த இராணுவம் சமமாக பங்கிடப்படுறதோட இராணுவ நிலங்களும் இங்கே இருந்து விடுவிக்கப்படணும் ஏன்னா எங்களுடைய மக்களினுடைய காணிகள் இருக்கணும் எங்களுடைய மக்களினுடைய காணிகள் உங்களுக்கு தெரியும் அரச காணிகளாக இருந்தா அவர்களுக்கு காணி உரிமம் கோரலாம் இன்னொரு இந்த அடுத்த அவிருத்தி குழு கூட்டத்தில் கதைக்க போற விடயத்தை நான் சொல்றேன் இந்த எங்களுடைய விமானப்படை முகாமுக்காக வேண்டி எட்டு ஏக்கர் காணி சுதிகரிக்கப்பட இருக்குது அந்த சுவீகரிக்கிற அந்த நடவடிக்கையை நாங்கள் முற்று முழுதாக எதிர்க்கிறோம் ஏன்னென்று சொன்னா அந்த காணி எட்டு சகாயமா பின்னால பின்னால் இருக்கிற எட்டு ஏக்கர் காணி என்றா இந்த வரைக்கும் சகாயமாதபுரம் இளைஞர்கள் விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு மைதானம் அங்கே இல்லை அதோட ரம்பகுளம் கிராமத்துக்கான ஒரு பொது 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 காணி இல்லை பொது மண்டபம் கட்டுறதுக்கான ஒரு பொது காணி இல்லை ரம்பகுளம் என்ற கிராமத்தில் அதே மாதிரி எங்களுடைய மயானம் எங்களுடைய கிறிஸ்தவ மயானமாக இருக்கட்டும் இந்து மயானமாக இருக்கட்டும் அல்லது அதில் இருக்கிற மையவாடியாக இருக்கட்டும் மூன்றுக்கு முடிய நிலங்கள் இந்த வரைக்கும் போதுமானதாக இல்லை ஆக இப்படியோ நிலமை இருக்கே இல்ல அந்த இடத்துல எட்டு ஏக்கர் காணியை சுவீகரிக்கிறத மாநகர முதல்வர் என்ற வகையில நான் முற்று முழுதாக இப்படியான சம்பவங்கள் எங்களுக்கு நடக்கிற நாங்கள் இந்த கத்தாளுக்கு நாங்கள் ஆதரவை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் ஏன்னென்று சொன்னா இந்த இராணுவ பிரசன்னம் இலங்கை ஊராகவும் சமனாக கொண்டு வாங்கும் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த பாராளுமன்றத்தில் இத்தனை பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் இருக்கினோம் என்று சொன்னா இத்தனை பெரும்பான்மை தாங்கலான் என்று சொன்னா அதே பெரும்பான்மையை இராணுவமும் கொண்டிருக்காம இராணுவத்தை ஏனைய மாகாணங்களுக்கும் மாற்றணும் ஏனைய மாகாணங்களுக்கு இடங்களை மாற்றி அவர்களுக்கு அங்க கா உள்ள அரச காணிகளை வழங்கி இங்கே இருந்த இராணுவத்தை வெளியேற்றணும் என்றுதான் முற்றுமுள்ளதாக வெளியேற்ற தேவையில்லை ஒன்பது விலங்கை இலங்கை பூராகவும் ஒன்பது மாகாணத்துக்கும் சமனான அளவில் நீங்கள் பங்குடணும் இராணுவத்தை என்றதையும் இராணுவத்துக்கான நிலங்களும் ஒன்பது மாகாணத்திலையும் சமனான அளவில் பகிரப்படணும் என்றதை நான் வினியமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் மீது எங்கள் மீது நீங்கள் திணிப்பதை விடுத்து ஒவ்வொரு அரசாங்கங்கள் திணித்தது போல இராணுவ பிரசன்னத்தையும் நீங்களும் திணிக்காமல் நீங்கள் ஒன்பது மாகாணத்திற்கும் சமனாக வழங்க வேண்டும் என்றதை நான் இப்படி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னென்னு சொன்னா நாங்கள் போற எங்கடைய ஏனையின் ரோட்டாக உள் வீதிகளார் எங்க போனாலுமே ராணுவம் ஐநூத்தி அறுபத்தொன்னு அறுபத்தி எல்லா இடத்துலையுமே கஜபாஜி இப்படி என்று சொல்லி போற பக்கம் எல்லா பக்கம் அது நாங்கள் மடுப்பக்கம் போன என்ன மன்னார் பக்கம் போனேன் இஞ்சால கிள்நொச்சி போனா என்ன முல்லைத்தீவு போனா என்ன இஞ்சால நாங்கள் ஜாழ்ப்பாணத்துக்கு போகிற பாதைகள்ல எல்லா இடங்கள்லையுமே இராணுவ முகாம்கள் தான் இருக்குது இந்த முகாம்களை நாங்கள் என்ன சொல்றோமெண்டா கிழக்கு மாகாணத்துக்கு வேறு மாகாண கிழக்கு மாகாணத்திலிருந்தும் வடமாகாணத்திலிருந்து வேறு மாகாணத்தை கொண்டு போயிருக்கில்ல அங்கேயும் நாங்கள் காணணும் உங்களுக்கு தெரியுமோ தெரியா நீங்கள் வேறு மாகாணங்களுக்கு பயணம் செய்திருந்தா நீங்க அங்கே போயிக்கல இராணுவ முகாம்களை காணவே மாட்டீங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மட்டும் ஒரு கேண்டோ ஆனா இங்கே போற இடமில்லாம் முகாமத்தான் இருக்கு இராணுவ பிரசனத்தை குறைக்கணும் என்றதுக்காக வேண்டியும் இராணுவ மாற்றியமைச்சுக்கு நிலங்களை விடுவிக்கணும் என்றாக வேண்டியும் நாங்கள் இந்த நான் மாநகர முதல்வென்ற வகையில் இந்த கத்தாலுக்கான ஆதரவை நான் வழங்கிக் கொள்ள